இப்போ மோடி ஐயா அதெல்லாம் பண்ணவே தேவையில்லை. பத்து வருஷத்துல ஏதாவது ஒரு கரப்ஷன் ஸ்கேண்டல் உங்களுக்கு காதுல பட்டுச்சா?
எலக்ட்ரல் பாண்டே ஸ்கேண்டல் அப்படிங்கிறாங்க.
இருக்கட்டும், முதல்ல நான் வரேன் அதுக்கு.
கரப்ஷனே இல்லாத Modi. Come let's check it. Chrome open பண்ணி கரப்ட் மோடி டாட் காம் அப்படின்னு ஒன்று கொடுத்தீங்கன்னா இந்த சைட் ஓப்பன் ஆகாது. என்ன பண்ணுறீங்க, திரும்பவும் ஒரு விபிஎன் ஆன் பண்ணுங்கள். எல்லோரும் விபிஎன் வச்சுருப்பீங்கன்னு தெரியும், அதனால் யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. விபிஎன் ஆன் பண்ணதுக்கு அப்புறம் இதை ரீலோட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் ஏழுலேருந்து ஜெட் வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? இப்போ நான் ஆறு ப்ரெஸ் பண்ணுறேன், என்ன வருது? AIDS corruption, Rafale scam, R H B property scam இப்படி வருதா? இப்போது மோடியோட பேரில் எம் ஆரம்ப கிளிக் பண்ணுவோமா? M I D C land scam, Maharashtra, M P P S C scam, M N M G N REGA scam, Maha Kumbh Mela scam, Modi gate scam, mining scam, Mallya escape scam, medicine purchase scam, M C D pension scam, M C I scam அப்படின்னு இவங்க என்னெல்லாம் பண்ணாங்களோ அது அத்தனையும் வரும். இப்போ சும்மா ஜி அப்படின்னு ஒன்று ப்ரெஸ் பண்ணுவோம். Groundnut scam, gift scam, G S I D C scam, consultant scam, இப்படி எந்த லெட்டர் அமுத்துனீங்கனாலும் அத்தனை இருபத்தி ஆறு எழுத்துக்கும் இருபத்தி ஆறு ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. இல்லை போர் அடிக்குது அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி வந்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்கும், இப்படி அமுத்தி அமுத்தி விளையாடலாம். எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக மேட்ச் பண்ணணும், எந்த ஸ்கேமை யார் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மேட்ச் பண்ணி இப்படி ஒரு கேமும் விளையாடலாம். இப்படி இருபத்தாறு எழுத்துக்கும் ஸ்கேம் பண்ணிவிட்டு கேம் விளையாடுற அளவுக்கு ஸ்கேம் பண்ணிவிட்டு ஸ்கேமே பண்ணலன்னு பேசலாமா மாமி? நியாயமா?